அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று கேட்கக்கூடிய கல்கி அவர்களுடைய சிறுகதை தற்கொலை. பொதுவாகவே எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ஒரு வயதான ஒரு நபரை நம்ம போய் கேட்டால் கூட இனி இருந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு அவங்க வாயளவில் சொன்னால் கூட மனதிற்குள்ளே இன்னும் நம்ம நீண்ட நாள் வாழணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இதில் தற்கொலை அப்படிங்கிறது மிகப்பெரிய அசாத்தியமான தைரியம் வேணும். அதற்கு ஒரு ஒரு நிமிடம் ஒரு கணம் தைரியம் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி உளவியலாளர் சொல்லுவாங்க. அப்படி ஒரு மனிதன் தற்கொலை செய்யக்குள்ள நினைக்கிறாரு. என்ன காரணத்தினால தற்கொலை செய்ய போறாரு, கடைசியில தற்கொலை பண்ணிட்டாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஜெகநாதன் இந்த கதையுடைய கதாநாயகன். ஆஹ் ஜெகநாதன் ஒரு பயங்கரமான விபரீதமான முடிவுக்கு வந்தான். தற்கொலை பண்ணிக்கணும், ஆமா தற்கொலை பண்ணிக்கிறது மட்டும்தான் இதுக்கு தீர்வு அப்படிங்கிற முடிவுக்கு வர்றான். எந்த மானமுள்ள ஒரு ஆம்பளையாவது இனிமேல் உசுரோடு இருக்க முடியுமா? இத்தனை பேர் அவமானத்துக்கு பின்னாடி உசுரோட இருந்தோம்னா அது எவ்வளவு அசிங்கம், மானம் இல்லாதவனா போயிருவோமே அப்படின்னு பல மன யோசிச்சுட்டே இருக்கார். அப்படி தற்கொலை பண்ணிக்க என்ன காரணம் அப்படின்னா, ஜெகநாதன் இன்டர்மீடியட் பரீட்சையில முதல் தரத்துல தேறிய ஆள். அது வரைக்கும் ஒரு வகுப்புல கூட பரீட்சையில தவறுனதே கிடையாது. பிஏ வகுப்புல முதல் முறை எழுதின போது ரெண்டு பாகத்திலையும் தவறிய போது அவனுக்கு வந்த ஏமாற்றம் துயரமும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஆனாலும் எப்படியோ அடுத்த முறை பாஸ் பண்ணணும்னு சகிச்சுக்கிட்டு அடுத்த முறை அதிக கவலையோட படிச்சான். ஆனாலும் பயன் இல்லை. மேல் மாடி காலி அப்படின்னு அவன் கேலி செஞ்ச மண்டுகள் எல்லாருமே தேறிட்டாங்க. இந்த முறையும் அவன் கோட்டை விட்டுட்டான். அது ஒரு பாகத்துல இல்லை, ரெண்டு பாகத்திலையுமே சரியான அவமானம். இந்த அவமானத்தை தீக்கணும்னா தற்கொலை பண்ணிட்டு செத்து போறது தான் சரியான வழி. தற்கொலை பண்ணிக்கிறத விட தேர்ன தேராம போனது ஒரு அவமானம் இல்லை, இன்னொரு அவமானம் அவனோட மனைவி செல்லத்தோட மூஞ்சியில எப்படி முழிக்கிறது? இவன் மேல அளவில்லாத காதல் வைத்துள்ள அந்த பெண்ணை எப்படி போய் அவ மூஞ்சியில முழிச்சு அவளை பாக்குறது? பரீட்சைக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் செல்லத்தை பிறந்தகத்துக்கு அனுப்புனா. அப்ப அவனுக்கு செல்லத்துக்கு நடந்த வாக்குவாதம் இப்ப ஜெகநாதனுக்கு நினப்பு வருது. என்னை எதுக்கு வீட்டுக்கு அனுப்புறீங்க? நான் உங்க படிப்புக்கு எந்த விதத்துலயாவது குறுக்க வர்றேனா? நான் இருந்தா உங்களுக்கு எவ்வளவு சௌரியம். உங்க அறையை பெருக்கி சுத்தமா வைக்கிறேன், புத்தகங்களை எல்லாம் அடுக்கி வைக்கிறேன், குளிக்கிறதுக்கு வெந்நீர் போட்டு கொடுக்குறேன், இரவுல நீங்க படிக்கும்போது உங்க படுக்கையை விரிச்சுட்டே நான் போய் படுத்துக்கிறேன், உங்களுக்கு எவ்வளவு நேரம் மிச்சமாகுது. ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு தனி அறையில இருந்தா இதையெல்லாம் நீங்க தானே செய்யணும், இந்த சௌகரியம் இருக்குமா எனக்காக நீங்க அதிக நேரம் செலவிடுறது இருக்கா? சாயந்தரம் நீங்க வந்ததும் ஒரு அரை மணி நேரம் மாடியில் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். இதை தவிர வேற எப்பவாவது நான் உங்க படிப்பு குறுக்க வர்றேனா? அது இல்லாம உங்களோட தேக சௌக்கியத்தை என்ன தாண்டி யாரால பார்க்க முடியும் அப்படின்னு செல்லம்மா பயங்கரமா வாதம் பண்றா. அது எதுவுமே ஜெகநாதனோட காதுல ஏறவே இல்லை. போன வருஷம் பரீட்சையில் அவன் தவறுனதுமே அவனோட நண்பர்கள் மற்றவங்க எல்லாருமே, டேய் ஆம்படையால் ஆத்துக்கு வந்ததும் பையன் சுழி போட்டுட்டான்டா அப்படின்னு கேலி செஞ்சது அவன் மனசை விட்டு போகவே இல்லை. அது அவன் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்குது. கடைசியில தாம் பரீட்சையில தவறுனதுக்கு தன்னோட மனைவி தான் காரணம் அப்படிங்கிற நம்பிக்கையை ஆழமா விதைச்சிருச்சு. அதனால இந்த முறை அவளை ஊருக்கு அனுப்பியே தீரணும், இல்லாட்டி தாம் பரீட்சையில தேர முடியாது அப்படின்னு அவன் நிச்சயமே பண்ணி வச்சுட்டு தான் செல்லத்தை ஊருக்கு அனுப்பிச்சு வச்சான். அவ்வளவு பிடிவாதமா என்ன ஊருக்கு அனுப்புனீங்க, பரீட்சையில தேறிட்டீங்களா அப்படின்னு செல்லம் கேட்டா என்ன பதில் சொல்றது? ஏற்கனவே புண்பட்ட மனசை புண்படக்கூடாது அப்படின்னு அவ கேட்காம இருந்தாலும் ஆறுதல் கூட சொல்லலாம். ஆனா மனசுக்குள்ள அவளுக்கு அந்த எண்ணம் தோணும் தானே, அவ மூஞ்சில போய் நான் எப்படி முழிப்பேன்? ஊர் இருக்கிற அப்பா அம்மாவை நினைச்சு பாக்குறா. நினைச்ச உடனே வயிறு பகீருங்குது. அப்பா கஷ்டப்பட்டு உழையாத உழைப்பெல்லாம் உழைச்சு மூத்த மகனான இவனை படிக்க வச்சாரு. இப்ப அவருக்கு தள்ளாத வயசு. குடும்பத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கடன் இருக்கு. இன்னும் ரெண்டு புதல்விகளுக்கு கல்யாணம் நடக்கணும், ஒரு பையனை படிக்க வைக்கணும். நிலத்துல கிடைக்கிற வருமானம் காலட்சேபத்துக்கே போதும் போதாம இருந்துச்சு. ஜெகநாதனுக்கு வாங்கின ரெண்டாயிரம் ரூபாய் வரதட்சணை காசை ஒரு பைசா கூட தொடாம அவன் பிஏ படிக்கிறதுக்காக கொடுத்து விட்டார். படிச்சு அவன் உத்தியோகம் செய்ய போறா அப்படிங்கிற நம்பிக்கை தான் அந்த குடும்பத்துக்கு ஆதாரமா இருந்துச்சு. போன வருஷம் அவன் தவறுனதுமே அவங்க அடைஞ்ச ஏமாற்றத்தை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. இந்த முறையும் தவறி போட்டா அப்படின்னு கேள்விப்பட்டா அவங்க இடிஞ்சு போயிருவாங்க. அவங்களோட துயரத்தை பார்த்துட்டு நம்ம எப்படி சகிச்சுக்கிறது? இது எவ்வளவு ஒரு கஷ்டமாச்சு. வரதட்சணை பணம் மூணாயிரம் ரெண்டாயிரம் ரூபாயும் மூணு வருஷத்துல செலவழிஞ்சு போச்சு. பேங்க் கணக்குல வெறும் முப்பது ரூபாயோ என்னமோ தான் இருக்கு. இன்னொரு வருஷம் படையெடுத்து பரீட்சை கோட்டையை முற்றுகை போடுறதுங்கிறது கஷ்டமான காரியம். மாமனார் கிட்ட பணம் கேட்கலாமா? சை, அதை விட நாக்க புடுங்கிட்டு செத்து போயிடலாம். உத்தியோகத்துக்கு போறதுனாலும் பரீட்சையில தவறுன பிஏக்கு என்ன சம்பளம் கொடுப்பாங்க? முப்பது முப்பத்தஞ்சுக்கு மேல. இந்த முப்பத்தஞ்சு ரூபாய் வச்சு பட்டணத்துல மனைவி கூட எப்படி வாழ்க்கை நடத்துறது? போன வருஷத்துல மு அறுபது ரூபாய் போதாம கஷ்டப்பட்டோம். அப்புறம் எப்படி அப்பா அம்மாவுக்கு பணம் அனுப்புறது, தம்பியை படிக்க வைக்கிறது, தங்கிங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? ஆ, பரீட்சையில மட்டும் தேறி இருந்தா நினைச்ச மாதிரி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிருந்தா எப்படி இருக்கும்? மாதம் மாதம் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கலாம்.
பலவாறு அவன் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருக்கா வீண் நினைவுகள். இதையெல்லாம் நினைச்சு இப்ப என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. இந்த அவமானத்தை எல்லாம் சகிச்சுக்கிறத விட ஒரே வழி தற்கொலை, தற்கொலை, தற்கொலை தான். அதை பத்தி மட்டும்தான் இப்ப சிந்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். மறுபடியும் ஒரு யோசனை, நாம தற்கொலை பண்ணி செத்துட்டா மனைவி அப்பா அம்மா கதி என்ன? அப்பா அம்மா கொஞ்சம் ப கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு நாம இருந்து கஷ்டம் கொடுக்கறத விட செத்து போயிடலாம். மனைவியோட அப்பா அம்மா வசதியானவங்க தான், அதனால அவளை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. தான் உயிரோட இருந்து அவங்க துயரத்தை எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறத விட இறந்து போயிட்டா யார் எப்படி போனா நமக்கு என்ன தெரியவா போகுது? மாத்தி மாத்தி ஜெகநாதனோட மனதுல கோர்வையா இந்த எண்ணங்கள் எல்லாம் வந்து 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 போயிட்டே இருக்கு. அந்த நெருக்கடியான தருணத்துல அவன் அறிவு கேள்வி கேட்குது, ஏன் தற்கொலை செய்யணும் அப்படின்னு கேள்வி கேட்குது. ஆனா அத்தனை இதையும் ஒதுக்க தள்ளிட்டு இதை அதிகமா சிந்திச்சா பிரச்சனை ஆயிடும். ஒரே கணத்துல ஒரே முடிவு, தற்கொலை தான். இரவு ஏழு மணி ஆயிடுச்சு. மனைவிக்கு ஒரு கடிதம், தந்தைக்கு ஒரு கடிதம் எழுதுறான். மனைவிக்கு எழுதின கடிதத்துல, என் அன்பே, நான் பரீட்சையில் இம்முறையும் தவறிவிட்டேன். இனி உன் முகத்தில் விழிக்க என்னால் முடியாது. தற்கொலை செய்து கொண்டு இன்றிரவு உயிர்விடப் போகிறேன். இப்படிக்கு ஜெகநாதன். அப்பாக்கு எழுதின கடிதம் ரொம்ப சுருக்கமானது. ரெண்டையும் மடிச்சு உரையில போட்டு விலாசம் எழுதி மேஜை மேல வைக்கிறான். மரண விசாரணை போது அடையாளம் தெரியறதுக்காக தன்னோட விலாசம் எழுதி ஒரு காகிதத்தை சட்டப்பையில போட்டுக்கிட்டு முன்யோசனையோட அறையை பூட்டிட்டு வெளியே கிளம்புறான். நைட்டு ஒன்பது மணி, அமாவாசை இருட்டு. அப்படியே தென்னிந்திய ரயில் பாதையில ஒரு சிறு வாய்க்கால் பாலத்தில் மேல ஜெகநாதன் உட்காந்துட்டு இருக்கான். நீல வானத்துல நட்சத்திரங்கள்லாம் கண் சிமிட்டி மனிதர்களோட அறியாமைய கேலி செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அப்படியே பட்டணத்துல மின்சார விளக்குகள்லாம் மங்களா வெகு தூரத்துல தெரிஞ்சுது. ஒரு வெறுப்பு தரும் வாட காத்து கலந்து காட்டுல எங்கேயோ ஊளையிடுற நரியோட கூக்குரல் வந்து சேர்ந்தது. புளிய மரத்துல ஒரு கோட்டான் கோரமா கத்திக்கிட்டு இருந்துச்சு. அடுத்த ஸ்டேஷன் இருந்து போட் மெயில் புறப்பட்டுருச்சு அப்படிங்கறக்கு அறிகுறியா அந்த ஊதல் சத்தம் கேக்குது. ஜெகநாதன் எழுந்து போய் தண்டவாளத்தின் மீது குறுக்க படுத்துட்டு கண்ணை இறுக்க மூடிக்கிட்டான். அவனோட இதயமெல்லாம் பட் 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 பட்னு அடிச்சுக்கிற சத்தம் அவன் காதுக்கே அவ்வளவு தெளிவா கேக்குது. அவனோட மனைவி, அம்மா, அப்பா, மாமனார், தம்பி, தங்க எல்லாரும் கண்ணு முன்னாடி தோன்றி ஐயோ பைத்தியமே இப்படி செய்யாத செய்யாத அப்படின்னு கெஞ்சுற மாதிரி அவனுக்கு தோணுது. சே, இந்த பிரமையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையை அசைச்சுக்கிட்டு கண்ணை திறந்து ரயில் வரவ திக்க நோக்கி பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துல ரயில் பாதை நேரா இருந்ததுனால வெகு தூரத்துல ரயில் வர்றது இவனுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு.
குழந்தை பருவத்தில் கொல்லிக்கண்ணன் அப்படிங்கிற ராட்சசனை பற்றி கேட்ட கதை அவனுக்கு நினப்பு வந்துச்சு. பெரிய கரிய வடிவம், கொல்லி கண்ணுடைய ஒரு பூதம் பயங்கரமாக உருமிட்டு வந்து தன்னை முழுங்க போகிறது மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அதனால் மறுபடியும் பயமடைஞ்சு அவன் கண்ணை இறுக்கி மூடிக்க போகிறான். ஆனால் அந்த சமயத்தில் ஒரு ஐம்பது அடி தூரத்தில் ரயில் பாதையில் ஓரமாக வெள்ளை துணியில் முக்காடணிஞ்ச ஒரு உருவம் அவனை நோக்கி வர்றதை பார்த்துட்டான். பேய் பிசாசு கிட்ட ஜெகநாதனுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனாலும் அவன் உடம்பு அப்படியே நடுங்கிருச்சு. வேர்வை துளிகள் வேர்த்து அப்படியே கொஞ்ச நேரத்திலேயே துணிகள்லாம் சொட்ட நனைஞ்சு போச்சு. அவன் என்ன பண்ணுறது, யாரோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து உடனே போயிடணும் அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. மெதுவாக நகர்ந்து பக்கத்துல இருந்த பாலத்துக்கு வந்து அங்கிருந்து கீழே வாய்க்காலில் சத்தமில்லாமல் இறங்கிட்டா. ஏற்கனவே கார் இருள், அதில் பாலத்தோட நிழல். அங்கிருந்து அந்த உருவத்தை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். என்ன அதிசயம், அந்த உருவம் இதுக்கு முன்னாடி ஜெகநாதன் படுத்திருந்த இடத்துக்கே வந்து நின்றுச்சு. முக்காடு போட்டிருந்த துணியை கோவிலில் சுவாமி தரிசனம் பண்ணுற போது இடுப்பில் வரிஞ்சு கட்டிக்கிற மாதிரி எடுத்து கட்டிக்கிச்சு. பின்னாடி தண்டவாளத்து மீது குறுக்கப்படுத்துது. அந்த நேரத்துலையும் ஜெகநாதனால புன்னகை பண்ணாமல் இருக்க முடியல. அந்த உருவமும் நம்மளை மாதிரி ஏதோ காரணத்தினால தற்கொலை செய்ய வந்திருக்குது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சது. அந்த உயிரை இந்த சமய காப்பாற்றலை அப்படின்னா அந்த கொலை பாதகத்துக்கு உடந்தையா இருந்த பாவம் தனக்கு தான் சேரும் அப்படின்னு ஒரு உணர்ச்சி வந்துச்சு. ரயிலும் சமீபத்தில் வந்துச்சு. அவன் ஒரே பாய்ச்சலா பாஞ்சு வேகமாக போய் படுத்திருந்த உருவத்தோட முதுகுத்துல தொட்டா அந்த உருவம் அப்படியே வீறிட்டு துள்ளி விழுந்துச்சு. பாவம் ரயில் வண்டி தன்னோட மேலே ஏறிருச்சுன்னு அந்த துரதிருஷ்டசாலி நினச்சிருக்கணும். ஜெகநாதா அப்படியே அந்த உருவத்தை பாதி தூக்கிட்டும் பாதி இழுத்துட்டும் கீழே பாலத்துக்கு அடியில் கொண்டு வந்து சேர்த்தா. மூணு ஆண்டுகளாக நான் அலையாத இடமில்லை, நான் போகாத ஆஃபீஸ் இல்லை, விண்ணப்பம் எழுதி எழுதி கையும் சலிச்சு போச்சு, நடந்து நடந்து காலு ஓஞ்சு போச்சு, மனைவி ரெண்டு குழந்தைகளை காப்பாற்றி ஆகணும், பேங்க்ல இருக்கிற ரெண்டாயிரம் தான் பாக்கி, அதை வச்சுக்கிட்டு எங்கேயாவது கிராமத்துக்கு போய் அவங்களாவது சௌகரியமாக இருக்கட்டுன்னு இந்த முடிவுக்கு வந்தேன். இன்னும் இந்த ரெண்டு வருஷம் நான் இந்த நரகத்தில் வேலை தேடிட்டு இருந்தா அந்த பணமும் தொலைஞ்சு போயிடும், அதுக்கப்புறம் என்னோட மனைவி குழந்தைகளோட கதி அப்படின்ட்டு அந்த உருவம் அழுதுகிட்டே கேட்குது. இன்னைக்கு பிஏ பட்டத்துக்குரிய பத்திரத்தை ரெஜிஸ்டாருக்கே திருப்பி அனுப்பிட்டு உயிரை விடுற துணிவோட அந்த உயிர் புறப்பட்டு வந்திருக்கு. இதுக்கு நீ வந்து குறுக்க நின்னுட்டியே அப்படின்னு கேட்டு முடிக்கிறாரு. அந்த உருவத்தோட பேரு மகாதேவ ஐயர். அவர் சொல்லி முடிச்ச உடனே ஜெகநாதன் பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்ப ரெண்டு பேரும் பாலத்து மேல உட்காந்துருக்காங்க.
என் வரலாறு உங்கள்கிட்ட சொன்னது தப்புன்னு நினைக்கிறேன், வருத்தப்படுறேன். பிறரோட துன்பத்தை கேட்டு சிரிக்கிற அளவுக்கு ஈனமான குணமுள்ளவர் நீன்றது எனக்கு தெரியாது போச்சு அப்படின்னு அந்த மகாதேவையர் சற்று கோபத்தோட சொல்றாரு. ஐயா ஐயா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. நான் கூற போறதை கேட்டா நான் சிரிச்சதுக்கு காரணம் உங்களுக்கே தெரியும். நான் போன வருஷம் இந்த வருஷம் பிஏ பரீட்சையில எழுதி தவறிட்டேன். அதனால தற்கொலை செய்யற நோக்கத்தோட நான் இங்க வந்தேன். நீங்க எந்த இடத்துல படுத்திருக்கீங்களோ அதே இடத்துல ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் படுத்துட்டு இருந்தேன். உங்களை பார்த்து பயந்து கீழே இறங்கினேன். ஆனா பிஏ பரீட்சையில முதன்மையா தேறின நீங்க அந்த பட்டத்தினால ஒரு பயனும் இல்லைன்னு அதை திருப்பி அனுப்பிட்டு உயிர் துறக்க துணிஞ்சிருக்கிறதுனால அப்படிப்பட்ட கிடைக்காட்டியும் அதுக்காக போய் நான் தற்கொலை செய்ய தீர்மானிச்சனே அப்படின்னு நினைச்ச போது என்னை எரியாம சிரிப்பு வந்துருச்சு. இப்ப சொல்லுங்க, நான் சிரிச்சதுல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு ஜெகநாதன் கேட்டா. இதை கேட்ட உடனே மகாதேவ ஐயருக்கும் சிரிப்பு வந்துருச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே இடி விழுந்த மாதிரி கட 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 கடன்னு சிரிக்கிறாங்க. அந்த அவங்களோட இடி சத்தத்தை சிரிப்பை கேட்டதையோ அது வரைக்கும் சத்தம் போட்டிருந்த பூச்சி தவளையெல்லாம் பயந்து வாய் மூடிருச்சு. அருகில புளிய மரத்துல உறங்கிட்டு இருந்த ஒரு பறவை கண் முழிச்சு கிரீச்சுன்னு கத்துச்சு. சரி, ரெண்டு பேருமே உயிர் விடுற யோசனைய மறந்துருவோம் அப்படின்னு சொல்லி மகாதேவ ஐயர் கூறினார். ததாஸ்து அப்படின்னு ஜெகநாதன் சொன்னான். ஆஹ் இன்னையிலிருந்து நாம ரெண்டு பேரும் உயிர் நண்பர்களா இருப்போம். நாம ரெண்டு பேரும் ஒரே நோக்கத்துக்காக இங்க வந்து ரெண்டு பேரும் இன்னொருத்தர் இன்னொருத்தரோட உயிரை காப்பாத்திருக்கோம். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே நிலையில தான் இருக்கிறோம். நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கணுங்கிறது தான் கடவுளோட திருவுள்ளம் போல இருக்கு. ஆஹ் ஆமா, நண்பர் ஒருவர் இல்லாத காரணத்தினால தான் நான் இவ்வளவு சீக்கிரம் மனசோர்ந்து விட்டேன் அப்படின்னு எனக்கு இப்ப தோணுது. உங்களோட நிலையும் அப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புதிய பலத்தோடையும் உற்சாகத்தோடையும் வாழ்க்கை போராட்டத்துல இறங்குவோம். என்ன நான் சொல்றது சரிதானே? அப்படியே ஆகட்டும். ஆனா என்ன செய்யறதுங்கிறது தான் எனக்கு விளங்கல அப்படின்னு ஜெகநாதன் சொல்றா. இனி பரீட்சைக்கு போற எண்ணத்தையே விட்டுருங்க. என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை வச்சுக்கிட்டு ஏதாவது தொழில் நடத்துவோம். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கை கோத்துக்கிட்டு வீட்டை நோக்கி புறப்பட்டாங்க. அடுத்த நாள் ஜெகநாதனுக்கு அவனுடைய காதல் மனைவி செல்லத்துக்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வந்துச்சு. அதனோட பிற்பகுதியை கேளுங்க. இந்த துக்க சமாச்சாரத்துல நமக்கு ஒரு சந்தோஷமான அம்சமும் இல்லாம போகல. அத்தைக்கு என்கிட்ட எப்பயுமே ரொம்ப பிரியம் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன்ல. அவங்களோட அந்திம காலத்துல நான் அவளுக்கு செஞ்ச பணிவிட அந்த பிரியத்தை பத்து மடங்கு வளர்த்துருச்சு. அவளுடைய மரச மரண சாசனத்துல பேங்க்ல அவர் பேர்ல இருந்த மூணாயிரம் ரூபாய எனக்கு கொடுத்துட்டதா எழுதி வச்சிருக்கா. இந்த பணம் உங்களால தான் எனக்கு கிடைச்சது அப்படிங்கிறத நினைவூட்டுற. நீங்க தான் என்னை வற்புறுத்தி பிறந்தகத்துக்கு அனுப்புனீங்க. நான் எனக்கு போய் அத்தைக்கு பணிவிடை செய்யற சந்தர்ப்பம் கிடைச்சது.
அப்போது நான் போய் பணிவிடை செய்யலை அப்படின்னா அந்த பணம் எனக்கு கிடைச்சிருக்காது. அதனால் இந்த பணம் முழுக்க உங்களுக்கு தான் உரியது. இன்னொரு சமாச்சாரம், தங்களோட பரீட்சை முடிவு இதுக்குள்ளே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேறி இருந்தால் சந்தோஷம், இல்லாட்டியும் நம்ம இதை கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு எனக்கு தோணுது. பட்டம் வாங்கினவங்க கூட இந்த காலத்தில் உத்தியோகம் லேசாக கிடைக்கல, கிடைக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் கை கட்டி சேவகை செய்கிற பிழைப்பு உங்களோட இயல்புக்கு சரிப்பட்டு வராது. இந்த மூணாயிரம் ரூபாயத்தையும் மூலதனமாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்து நடத்தினா என்ன அப்படின்னு இந்த யோசனையை நீங்கள் பரிசீலிங்க நேரில் பார்க்கும்போது மற்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கடிதம் எழுதுனது கிடைச்சிது. இந்த சம்பவமெல்லாம் நான் நிகழ்ந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போது மகாதேவ ஐயரும் ஜெகநாதனும் மகாநாதன் கம்பெனி அப்படிங்கிற பேரோட புத்தக வியாபாரம் பிரசுரமும் நடத்தி நல்ல லாபம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஜெகநாதனுடைய அப்பா மட்டும் என்னதான் சம்பாதிச்சாலும் மாதம் மாதம் சம்பளம் வாங்கி அது மேலே கொஞ்சம் மேல் வரும்படி கிடைக்கிற மாதிரி ஆகுமா அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு வராராம் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருக்காரு. கல்கியுடைய கதைகள் இணையத்தில் ஏராளம் கிடைக்கிறது, வாசித்து பாருங்கள். வேறு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.